சார் எக்ஸ்பீரியான ஒயினை சார் விற்கணும்னு சொல்லிட்டு அதிகாரிகள் அழுத்தம் கொடுக்குறாங்களா சார்? ஏன்னா ஒயின் வந்து எக்ஸ்பீரி ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு ஒயின் எக்ஸ்பீரி ஆகாது சார். ஏன்னா வந்து இன்றைக்கி நான் ஒரு நூறுரூவாய்க்கு ஒரு ஒயின் வாங்குறேன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் வச்சுருந்தா அதுக்கப்புறம் ஆறாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபா கிட்ட போகும். ஒயினோட ரேட் வந்துட்டு காலம் போக போக தான் வந்து கூட்டிகிட்டே இருக்கும். அப்படி இருக்கப்ப எப்படி சார் ஒயின் வந்து எக்ஸ்பீரி ஆனதை விற்க முடியும்?
ஒயினு, விஸ்கி, பிராண்டி இவையெல்லாம் பழச்சாறிலிருந்து தயாரிக்கப்பட வேண்டிய பானங்கள் இல்லையா? வெறும் கரும்பு மொலாசஸ் மற்றும் கெமிக்கலில் தயாரித்தால் அது உடலுக்கு நல்லதா? நான் பல முறை நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன், நீ வர்றதுக்கு முன்னாடி கூட சொல்லியிருக்கேன். அவங்க தான் அந்த குடிமக்கள் தான் உங்கள் அரசை நடத்துகிறார்கள். குறைந்தது ஒரு தரமான மதுவை அவர்களுக்கு வழங்குங்கள். புதுவை அரசுக்கும் பார்த்தோன்னா மேஜர் ரெவின்யூ லிக்கரில் தான். நிறைய டிஸ்டிலரிஸ் வேறு இருக்குங்க. அங்கே போய் பாரு, புதுவையில் பார்ஸ்லாம் போய் பாரு. நான் சொல்கிறது விலை உயர்ந்த பார், இந்த திருட்டு பயல்கள் நடத்தும் பார் இல்லை. பாவம் இன்னும் அந்த சிக்கன்காரன் காசு போச்சான்னு தெரில. என்ன சாதாரண மதுக்கூடங்கள் இருக்கு இல்லையா, ஒயின் ஷாப்டா, அங்கே இருக்க அந்த அரசு மதுக்கடைகளோடு இணைந்த ஒயின் ஷாப், அதுவே தரமாக வச்சுருப்பாங்க, ஃபுட்டு நல்லாயிருக்கும். அதை இங்கே பண்ணுங்கன்ற நான். ஒன்று, உலகின் புகழ்பெற்ற மதுபானங்கள் எதுவுமே தமிழ்நாட்டில் கிடைக்காது. பாண்டிச்சேரியில் கிடைக்கும், கேரளாவில் கிடைக்கும், ஆந்திராவில் கிடைக்கும். கரெக்டாப்பா? ஆ.
ஏன் சார் இங்கே கிடைக்கிறது இல்லை?
ஒரு கேஸுக்கு இவ்வளோ வேணும் எனக்கு.
லஞ்சம்.
அவன் ஏய் உலகம் பூரா விற்கிதா என்னோடது, நான் ஏன்டா கொடுக்கணும் உனக்கு பட? ஸோ எவன் கொடுக்குறானோ அதை கொடுக்குறாங்க. இப்போ அதுவாவது பரவாயில்ல. இன்றைக்கி இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளேடு வெளியிட்டிருக்கும் செய்தி எக்ஸ்பைரி உண்டான் இதுக்கெல்லாம். நான் ஏற்கனவே ஒரு நாள் டிஸ்டிலரியில் என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்கிறது என்பதை நான் சொல்லியிருக்கேன், ரைட்டா? மதுவை தயாரித்து முடித்து அந்த டிஆர்ஓ வந்து கிங் இன்ஸ்டியூட்டுக்கு அனுப்பி கன்சியூமபிள்னு சர்டிஃபிகேட் கொடுத்த பிறகு தான் சரக்கு வெளியில் போகும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். அதில் எக்ஸ்பைரி ஆகுது. அண்டு இந்த கியூஆர் கோடு முறையில் சாஃப்ட்வேர் கொண்டு வரப்பட்டதுன்னு நான் கூட பாராட்டி பேசியிருந்தேன் அல்லவா? அதற்கு ஒரு ஒரு வருடம் முன்னதாக ஒரு சில மது வகைகள் விற்பனையே ஆகாது. இப்போ ஒரு பியர்னா ஒரு அஞ்சாறு பிராண்டு இருக்கும், விஸ்கி பிராண்டுனா சில பிராண்ட் இருக்கும். புதுசு புதுசாக கொண்டு வருவாங்க. அதுவும் என்னென்னா இந்த நூற்றம்பது ரூபா நூற்றம்பது ரூபாய் பாப்பா நூற்றம்பது ரூபா போட்டு ஓடிடும், ஓகேவா? எது வேணாலும் கிடைச்சா வாங்கிட்டு போயிடுவாங்க. நீ இந்த ஹாஃபு ஃபுல்லு அப்படின்லாம் போகும்போது கொஞ்சம் விலை அதிகமாக வாங்கக்கூடியவர்கள் அவங்களுக்கு பிடிச்ச பிராண்ட் இல்லைன்னா வாங்க மாட்டாங்க. இது மாதிரி இவங்க புதுசாக, அதுக்கு தான் லஞ்சம் ஒரு கேஸுக்கு. இவங்க வந்து புதுசு புதுசாக இது என்னது பிளாக் டைமண்ட், வேறு என்னப்பா காப்பர், அப்புறம் வீரன் ஒன்று வந்துச்சுல்ல, வீரன், இப்படிலாம் அறிமுகப்படுத்தும் போது அது பெரிய லார்ஜ் குவான்டிட்டியில் இருக்க பாட்டில்ஸு விற்பனை ஆகாது. இந்த மாதிரி அது தேங்கி தேங்கி நின்ன உடனே என்ன பண்ணுறாங்க, ஏற்கனவே டாஸ்மாக்கு ஒரு வருஷம் கழித்து அந்த சரக்கை வந்து கடைக்கு அனுப்புது. கடைங்கள்ல சார் இதெல்லாம் விற்காது சார் அப்படின்னு விற்காம தேங்கி நிற்கிது சார்னு சொன்னேன். சரி குடியா வேற அனுப்புகிறோன்னு சொல்லிட்டு வாங்கி கொடவுனுக்கு போயிடுச்சுப்பா.
ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி கொடவுனுக்கு போன சரக்கு இப்போ திருப்பி அனுப்பி பொங்கலுக்கு எல்லாம் வேக வேகமாக குடிப்பாங்க, வித்துட்டாங்க, போயிடாதப்பா கடைக்கு ஆ சொல்கிறாங்களா? நானும் இதே கேள்வியை கேட்டேன், நீ கேட்ட கேள்வி. ஏங்க இந்த இந்த சிங்கிள் மால்ட்டு விஸ்கி எல்லாம் ஏஜ் ஆக ஆக தானேங்க டுவெல் இயர்ஸ் ஓல்டுன்னு போட்டு அதுக்கு அதிக காசெல்லாம் வாங்குவாங்களேங்க அப்படின்ட்டு கேட்டால், அதெல்லாம் பழச்சாறுலையும் ப்ராப்பரான மரக்குடுவையிலையும் தயாரிக்கக்கூடிய மதுபானங்கள், வெறும் ஸ்பிரிட்டு மொலாசஸை கலந்தாங்கன்னா என்னங்க ஆகும்னு சொல்லிட்டு அந்த Tasmac ஊழியர் சங்கத்தை சேர்ந்தவர் சில புகைப்படங்களை அனுப்பினார். அதை பார்த்தாவே நம்ம இது இதில் வாயை வச்சா செத்தோம் அப்படின்ற எண்ணத்தை ஏற்படுத்துகிறது. இன்னொன்று, வருஷம் ஆக ஆக எவாப்ரேட் ஆகுமா, குவான்டிட்டி குறையுமா. இப்போ கடைக்கு நானே போகிறேன்னு வச்சுக்குவோம், போயிட்டு அங்கே பார்த்தோன்னே அது எவாப்ரேட் ஆகி மூணு வருஷம் ஆனதுனால குறைஞ்சிருக்கும். ஏ இவங்க குஷ்டு எடுத்து குச்சி கொஞ்சோண்டு குஷ்டு வச்சிருக்கிறாங்க, தோணுமா தோணாதா? நிறம் மாறுகிறது. இதை வித்தே ஆகணும்னு பதினாலு கோடி மதிப்புள்ள சரக்குகளை இறக்கிட்டாங்க நான் கொண்டு போய் கடைகள். சார் வர்றவங்க எங்ககிட்ட சண்டை போடுவாங்க சார். அடுத்து பார்த்து ஏ என்னையா கம்மியாக இருக்குது வேற கொடுன்னுவான் இல்லையா? பத்து ரூபா வேறு எக்ஸ்ட்ரா வாங்குற நீ, எனக்கு பத்து ரூபா கொடு, இதில் பத்து ரூபாய்க்கு குடிச்சிருக்கிற நீ. அண்ட் அந்த ஒயினை எடுத்து நீ இந்த ரெண்டு இன்ச்சுக்கு டஸ்ட்டு படிஞ்சிருக்கு, அதெல்லாம் தொடச்சி நீ இந்தாப்பா அப்படின்னு கொடுத்தா, ஏய் கொல்ல பார்க்குறியா என்னன்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? ஒரு அரசு எப்படி இருக்குது பார்த்தியாப்பா, அவனை வச்சு தான் அந்த குடியாரங்க கொடுக்குற காசில் தான்ப்பா கவர்மெண்ட்டே நடத்துறீங்க. நீங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒன்றும் இல்லைப்பா, கொஞ்சம் குவாலிட்டி நல்ல மதுவை நீ குடிச்சேன்னா ஒரு வருஷத்தில் கெட்டு போகிற லிவர் ரெண்டு வருஷத்தில் கெட்டு போவோம், அவ்வளோதான். புரியுதா? பெரிய சப்ஜெக்ட், எரிச்சலாக இருக்குது பேசுறது, விடுங்க
இல்லை சார், கொஞ்சம் படித்தவங்க கொஞ்சம் பழக்கப்பட்டவங்க வந்து அதை எக்ஸ்பிரி டேட்லாம் பார்ப்பாங்க. கிராமத்துலலாம் சாமானிய மக்கள் என்ன சார் அதை அப்படியே வாங்கி வாங்கிட்டு போவாங்க.
தம்பி. அதுதான் இருக்கும், வேற குடுன்னா வேற இருக்காது, ஓடிடும். அது தெரிஞ்சுதான்டா பொங்கலுக்கு தள்ளுறாங்க.
இல்லை அப்போ அதில் கியூஆர் கோடு இருக்காது, கொடுத்துட்டு வாங்கிட்டு அதை பிளாக் பண்ணி ஆக்கிடலாம்.
கொலகார அரசு பார்த்து. இந்த தேர்தல் பேச்செல்லாம் ஆரம்பிக்கும் போது சொன்னேன், தேர்தல் நெருங்க நெருங்க ஒவ்வொருத்தரும் டிசைன் டிசைனாக எப்படி பல்ட்டி அடிப்பாங்கன்னு சொன்னேன்ல. இன்றைக்கி அடுத்த பிரேக்கிங்கை கொடுக்குறேன். திமுக பக்கம் செல்கிறார் ஐயா, நேற்று சென்னை கிளம்பி இருக்கிறார். எனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்குது. ஆனால் அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் ஐயா திமுக பக்கம் செல்வதற்கான முடிவை எடுத்து விட்டார் என்று தெரிவிக்கிறது.
இந்த விஷயத்தை எனக்கு வருத்தம் தான் சார். மக்கள் நல்ல கருத்தில் கொண்டு நல்ல முடிவு எடுத்துருக்கணும்
சின்னப்பா எல்லாருக்கும் திடீர்னு மக்கள் நலன் மேலே இம்புட்டு அக்கறை வந்துருச்சு.
சார். சும்மாவா சார் எலெக்ஷனு? எட்டு கோடி மக்கள் இருக்காங்க சார்.
அண்ட் ஐயாவோட ஆங்கிள்லேருந்து பார்த்தா this is logical. என்ன அடிப்படை என்றால், மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அணியோடு மகன் இருக்கிறார். அவர்களை எதிர்கொள்ள மாநிலத்திலாவது ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அணிதானே சரி இல்லையா? உங்களுக்கு பதிலுக்கு பவர் வேணும், சப்போர்ட் வேணும், ஃபினான்ஸ் வேணும். தம்பி பக்கம் போகலாம், தம்பி கருத்தை வலுப்படுத்தலாம். தம்பியவே தாங்கி பிடிக்கிறதுக்கு இன்றைக்கி ஆள் இல்லாமல் தம்பி அனாதையாக தவித்து கொண்டு இருக்கிறாரே. ஐயாவால் இன்னைக்கு ஒரு இருபது தொகுதிக்கு நல்ல செலவு பண்ணி கேம்பெயின் பண்ணக்கூடிய நிதி வசதி ஐயாவிடம் இருக்கிறதா? தம்பி தருவாரா? தம்பியின் கஜானாவும் காலி செய்யப்பட்டு விட்டது சொல்கிறேன்.
சரிங்க சார். இப்ப காங்கிரஸ்க்கு முப்பத்தஞ்சு தொகுதி, கம்யூனிஸ்டுகள் இரண்டு இலக்கத்துல கேக்குறாங்க. ஐயாவும் போறாருன்னா எத்தனை நம்பர்ஸ் தான் கொடுப்பாங்க?
அதுக்கு தாம்மா சொன்னேன், இது டபுளாக தரேன்னு சொன்னேன்ல.
செலவுகளை நிறைய கொடுக்குறாங்க.
ஐம்பதாக வச்சுக்குங்க. ஒரு எட்டு மாடி கட்டடமோ என்னமோ கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் சிபிஐ சிபிஎம் ரெண்டு பேரும். மேலே இன்னொரு அஞ்சு மாடி கட்டுங்க. பாஷ்யத்திட்ட சொல்லி ஒரு ரெண்டு ஃப்ளோரை ஒதுக்கி விட்றாங்க. இப்போ உண்டியல் கிண்டியல் குலுக்கிட்டு தெரியாதீங்க, அசிங்கமாக இருக்குது. இந்தாங்க டிஜிட்டல் உண்டியல் ஆர்டிஜிஎஸ்ல வாங்கிக்கோங்க. அண்டு மனதார சொல்கிறேன், தோழர் சண்முகம் இவர்கள் விலை பேச நினைத்தால் விலை போக மாட்டார் என்று நான் நம்புகிறேன். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் அப்படியே இருப்பார்களா? அப்போ மாநில குழு கூட்டத்தில் சண்முகம் மட்டும் கத்திருப்பார், இல்லை நம்ம பத்து சீட்டுக்கு கம்மியாக கொடு திருப்பி அதே ஆறு கொடுக்குறாங்கன்னா நம்ம தனியாக போட்டி போடலாம் தோழர்னு சொன்னோடனே அந்த மாநில குழுவில் இருக்க அத்தனை பேரும் எந்திரிச்சு இல்லை கொடுக்குற ஆறை வாங்கி போன்னு சொன்னாங்கன்னா சண்முகம் என்ன பண்ணுவார்?
வாங்கி தானே சார் ஆகணும்.
ரைட்டா? அதே மீறி பேசினோம்னா சண்முகம் மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்துடுவாங்க, போலிட் பீரோவுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறோன்னு. நீ என்ன கம்யூனிஸ்ட் மாதிரி பேசிகிட்டு இருக்க? நான்சென்ஸ். இப்போது thirumavalavan உக்கு அடுத்த டாஸ்க்கு, அவரே ஐயாவை அழைக்கணும் கூட்டணிக்கு. அழைப்பாரா?
அழைப்பார்.
ஏன் தெரியல. அழைக்கிறதுக்கு ஒரு அமௌண்ட்டு,
அப்போ கூசாமல் அழைப்பார் சார்.
ஆ ஆறு சீட்டை நாலு சீட்டாக வாங்கிக்கிறதுக்கு ஒரு அமௌண்ட்டு. இப்போ எத்தனை மேலே இருக்கீங்க?
நாலு எம்எல்ஏ இருக்காங்க.
அதே நாளை வாங்கிக்க, அதுக்கு ஒரு அமௌண்ட்டு. ஒருவேளை திருமா கட்சியின் வளர்ச்சி கருதி தலித்துகளுக்கு அதிகாரம் அதிகாரம்ட்டு ஏதாவது ஆரம்பிச்சாருன்னா கட்சியில் இருக்க சிந்தனை செல்வன், ஆளூர் சானவாசு, ரவிக்குமார் அவ்வளோ பேரும் சேர்ந்து அண்ணே கம்முன்னு இருண்ணே, அதெல்லாம் மீறி நீ ஏதாவது இந்த மாதிரி தலித்துகளுக்கு அதிகாரம் அதிகாரம்னு சொன்னா நாங்கள் வேணால் தனியாக திடீர் விடுதலை கட்சின்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு கிளம்புறோண்ணே, நீ போய்க்கண்ணே அப்படின்றாங்க. ரைட்டா? அப்போ என்ன சொல்ற திருமா?
சரிப்பா.
அண்ணனுக்கு ஐம்பதா போட்டு கொடு. இதுதான் திமுக உத்தி.
இல்லை நல்லா தான்
ஒன்றரை லட்சம் கோடின்ட்டு நான் சொன்னேன் தெரியுதா? அந்த ஒன்றரை லட்சம் கோடி இதுக்கு பயன்படாமல் வேற எதுக்கு? இன்னொன்று எல்லாம் வாங்கிட்டாங்க. மாப்பிள்ளை கிட்ட வாட்ச் மட்டும் முந்நூறு கோடிக்கு இருக்கு. காசை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம குப்பை எடுத்து தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறாங்க.
பராசக்தி,
காண்டாவது தெரியுதா?
அந்த பராசக்தியை பார்த்துட்டு ஒருத்தர் புகழ்ந்து ஒரு கடிதமே எழுதியிருக்கார் சார்.
சரி, அந்த கடிதத்தை யாருக்கு எழுதியிருக்காரு?
தமிழ் தீ பரவட்டும். நேற்று தீ பரவட்டும் சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள்ட்டையும் நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்டையும் கேட்குறாங்க, தீ பரவுனா தேட்டர்லாம் எரிஞ்சு போகும்.
கரெக்டு தானே?
அன்புள்ள இளவல் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு.
ஸ்டாப். படத்தோட தயாரிப்பாளர் பேர் என்ன?
ஆகாஷ் பாஸ்கரன்,
ஆகாஷ் பாஸ்கர்,
எந்த நிறுவனம் தயாரிச்சது?
விடியல் பிக்சர்ஸ்,
டிஸ்ட்ரிபியூட் பண்ணது யாரு?
Red Giant.
சிவப்பு பூதத்துக்கு மேலாண் இயக்குனர் யாரு?
இன்பன் உதயநிதியா?
ஆ, உதயநிதிக்கும் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு அளவுக்கு தான் அடிக்கணும் சொம்பு. ம், இதுக்கு தான் உன்னை எம்பி ஆக்குனதா? ம் எம்பி லெட்ரு கேட்டு சினிமா விமர்சனம் எழுதுறதுக்காயா?
ஆமா, அதுக்கு தான் எம்பி ஆக்குனது.
ஆ நான் கேட்குறேன்.
எல்லா கட்சியும் தீவிரமா பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. மக்கள் நீதி மய்யம்னு ஒரு கட்சியே காணோம்.
சொல்றா கண்ணு, நீ சொல்றா கண்ணு கரெக்டாக சொல்கிறேன். ஏண்டா அவன் அவன் இங்கே அப்படியே டக்கர் அடிச்சுக்கிட்டு ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு மெனிப்புலேட் பண்ணி ஏதாவது ஒரு கவலை இருக்கா அந்த கட்சிக்கு?
ஏதாவது அவன் ஆட்சி நேரத்துல பங்கு ரெட்டை இலக்கம் வேணும் ஒத்த இலக்கம் வேணும்னு கத்திட்டு இருக்காங்க.
ஆ ஆ அது நமக்கு என்ன வந்துச்சு?
இவரு ஒண்ணுமே பேசாம சார்.
நான் எம்பி ஆயிட்டேன். நான் சொன்னேன் அந்த அருணுக்கு கேட்டு உதயசூரியன் சின்னத்திலே நிற்கிறோம் ஐயா, அந்த அருணாச்சலனுக்கும் ஒரு ஸ்நேகனுக்கும் ஒரு சீட்டை வாங்கி கொடுக்கலாம்ல. கமலுக்கு மனசு இல்லை, கமலுக்கு மனசு இல்லை, இது பண்ணலாம்ல. இன்னொன்று உங்களுக்கு எம்பி பதவி வாங்கிட்டீங்க, இப்போ வந்து ரிசீவ் பண்ண வைக்கலாம் சொல்ல முடியாது, கரெக்டா? இல்லை இல்லை எடப்பாடி சிறப்பாக ஆட்சி செய்தார், ஒரே ஒரு ட்வீட் போட்டால் முடிஞ்சா பகிருங்க இல்லையா? எதுக்கு இந்த வேலை? ஆ சினிமா விமர்சனம் பண்ணுறதுக்காக அவனுக்கு ராஜ்யசபாவில் லெட்டர் அடிச்சு கொடுத்தாங்க. தன்னிலை தாழாமை வேண்டும், தாழும் வரை வாழாமை வேண்டும், அவ்வளோதான். விடு, இதுக்கு மேலே பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
சரி விடுங்க, இந்த லெட்டரும் படிக்க வேணாம், போதும்.
டிஎம்கேவோட ஸ்ட்ராட்டஜி இதுதான், புரியுதா? அண்ட் ஐயாவே போகிறாரு, தேமுதிக போக வாய்ப்பு இருக்கிறதா?
நாங்க என்ன சும்மாவா பத்து பாஞ்சு கூட்டணி வைக்கிறோங்களா? முப்பது சீட்டு வேணும் சார்.
துணை முதலமைச்சர் பதவி
ஆ
இப்போது சிபிஎம் சிபிஐ விடுதலை சிறுத்தைகளுக்கு என்ன ஃபார்முலா சொன்னேன்?
செலவு கொஞ்சம் அதிகமா பண்ணி ஓட்டை வாங்குங்க.
இப்போ இது தேமுதிக கிட்ட வேலை செய்யுமா செய்யாதா?
பர்ஃபெக்டா வேலை செய்யும் சார்.
நெக்ஸ்ட்டு
முந்நூறு தானே, முன்னூத்தி ஐம்பது கொடுத்தாங்க ரெண்டு சீட்டுக்கு.
முன்னூத்தம்பதுலாம் கொடுக்க மாட்டாங்க.
இந்த கையில் பார்த்தா போதும், ஆ ரொம்ப பேச வேண்டாம், விட்டுருங்க. ஒன்று, திரு அமித்ஷா அவர்களுக்கும் பிஜேபி தலைவர்களுக்கும் அதிமுக தலைவர்களுக்கும் ஒரு அதிர்ச்சியான செய்தியை சொல்கிறேன். john pandian நம்மோடு தானே இருக்கிறார் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். john pandian திமுக அணிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. தென்பகுதியில் மிக மிக வலுவாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களை ஒட்டுமொத்தமாக நம் பக்கம் திருப்பி விடலாம் என்று பிஜேபி மற்றும் அதிமுக john pandian மற்றும் டாக்டர் கிருஷ்ணசாமி ஆகியோரை நம் பக்கம் தானே இருக்கிறார்கள் என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள். john pandian அவர்களோடு திமுக பேசி கொண்டிருக்கிறது.
நேற்று ராஜகண்ணப்பன் அவர்களும் ஒரு இதுல பேசியிருந்தார்.
என்ன சொல்லியிருந்தாரு
ஐயா ramadoss அவர்கள் கூடயும் john pandian அவர்கள் கூடயும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துருக்குன்னு சொல்லி
சொல்லுமா? வார்னு சொன்ன ஞாபகம் இருக்கா? வார் நீ சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிமிஷமும் என்ன நடக்கும்னு இது பண்ணிட்டு இருக்காங்க. இவர் பாட்டுக்கு சினிமா விமர்சனம் எழுதிட்டு சந்தோஷமா இருக்கார் பாரு. அது மாதிரி இன்னொரு கட்சி, இவங்க எல்லாம் கூட்டணி கீட்டணி எத்தனை சீட்டு எங்கிட்டு போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க என்னைய படத்தை தடை பண்ணி விட்டாங்க. சரி அதை விடு, டெல்லிக்கு வேற கூப்பிட்டுருக்காங்க. அந்த இது ரெண்டு மூணு கட்சியில் வந்து வேட்பு மனு விருப்ப மனுலாம் வாங்கி முடிச்சு அதிமுக நேர்காணலே முடிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நேர்காணல் போயிட்டு இருக்கு சார்.
ஐயா விருப்ப மனுலாம் வாங்கிட்டார், அடுத்து நேர்காணல் ப பண்ண போறாருன்னு நினைக்கிறேன்.
திமுகவில் ஆல்ரெடி கேண்டிடேட் லிஸ்ட் ஃபைனலைஸ் பண்ணியிருப்பாங்க. தான் ஒரு தொகுதிக்கு மூணு பேரை பேனா நிறுவனம், உளவு நிறுவனம், ஐபாக்கு எல்லாருக்கிட்டையும் வாங்கி அவங்க வச்சாங்க. ஆல்மோஸ்ட் ஃபைனலிஸ்ட்டு. தனியாக போட்டுட்டு சிஎம் ஆக போகிறவங்க ஏதாவது இந்த வேட்பாளரை பற்றி பேசுகிறத பற்றி ஏதாவது தெரிஞ்சிச்சு?
ஆறு எங்கள் அண்ணன் நாம் தமிழர் கட்சி பேசுறீங்களா?
ஏப்பா தமாசுக்கு போட்டுட்டவங்களுக்கு கூட இதுக்குள்ளே ஏப்பா சொருகிற?
சரி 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 சார் சரி சரி சார் சரி.
இல்ல இப்பதான் எனக்கும் ஞாபகம் வருது, அவங்களும் எதுவும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுத்த மாதிரி தெரியலையே.
ஆரே
ஏமா வருஷா வருஷம் பயிற்சி எடுக்கிறவங்க திருப்பி பயிற்சி எடுக்க போறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சார் நீங்கள் இப்படி பேசாதீங்க சார்.
ஏன்பா?
அண்ணன் வந்து தேர்தல் ஆரம்பிக்கிறது ஆறு மாதத்துக்கு முன்னாடி வேட்பாளர்லாம் அறிவிச்சிட்டாரு.
ஆமா, அதாவது ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கவங்க தேர்தல் நெருக்கத்தில் யார் யார் கூட்டணி, எப்படி வேட்பாளர் மற்ற கட்சி அறிவிக்கிறாங்கன்றதெல்லாம் ஆலோசித்து அதற்கேற்றது போல் அறிவிப்பார்கள். பயிற்சி எடுக்கிறதுக்கு எப்போ அறிவிச்சா என்னப்பா?
அது மட்டும் இல்ல, மாத்துவாங்கன்னு சொல்றாங்க இடும்பாவனம் கார்த்தியோட அந்த தொகுதியெல்லாம் பொதுவா சொல்றாங்க.
ஏன் மாலதி சொல்வதும் சரி. இப்போ ஓரளவுக்கு வாக்குகள் வாங்கக்கூடிய வேட்பாளராக அந்த இடத்தில் இருந்தால் இவரை மாற்றுங்கள் என்று தானே பேச்சு வரும்.
விடுங்க விடுங்க போதும், எங்கள் அண்ணனை ரொம்ப அடிச்சிட்டீங்க.
இன்னொன்று ரைட் விட்டுரு,
அடுத்து அடுத்து போவாங்க.
சரியா? அதனால் திமுக யோசனை, இதனால தான் வார்னு இதை சொல்கிறேன், புரியுதா? ஏன்னா if you make a மிஸ்டேக்னா அஞ்சு வருஷம் சோலி முடிஞ்சிச்சு. அதனால் எந்த எல்லைக்கும் அரசியல் கட்சிகள் செல்லும், ஓகேவா? ஸோ இப்போ காங்கிரஸ்க்கு நம்பர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கூட பாசிபிலிட்டி இருக்குது, முப்பத்தஞ்சு வரைக்கும்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஆஸ் மாலதி டோல்ட், எங்கே அக்கமடேட் பண்ணுவீங்க?
எனக்கு கேட்டா சார் எல்லாரும் அங்க போட்டும் சார், vijay மட்டும் என்டிஏக்கு வந்துட்டா போதும் சார்
சாயங்காலம் தெரிஞ்சிடும், சாயங்காலம் சொல்கிறேன்.
நான் நினைக்கிறேன். அதனாலதான் இன்னும் வேட்பு மனுவெல்லாம் அவங்க கொடுக்காம அமைதியா இருக்காங்க.
யாரு
தவெக
வர்றேன் வர்றேன்.
இல்லை சார், மாவட்ட செயலாளர்லாம் நியமிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஏய், அங்கிட்டு நேர்காணலை முடிச்சுட்டாங்கய்யா, ஒரு கட்சியே விருப்பமெல்லாம் வாங்கி முடிச்சுட்டாங்கய்யா.
புது கட்சி அப்படிதான் அவங்க கொஞ்சம் அப்படி இப்படி முன்ன பின்ன இருக்க தான் செய்யும்.
சரி, என்ன சின்ன
அதை அறிவிப்பாங்க தேர்தல் ஆணையம். அது வார அன்னைக்கு நாங்கள் ரெண்டே நாளில் ஐடி விங் மூலமாக எல்லாத்தையும் கொண்டு போயிடுவோம்
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்குமா?
கொண்டு போயிடுவோம்.
இரநூத்தி முப்பத்தி நாலு சின்னத்தையுமா
அது அங்கே பாய்ஸ் இருக்காங்க, விர்ச்சுவல் வாரியர்ஸ் கொண்டு போயிடுவாங்க.
எப்படிப்பா கொண்டு போவீங்க?
இன்ஸ்டாகிராமில் போட்டு விடுவோம் சார், பார்க்குறேன் பார்க்கட்டும்.
உங்கள் அம்மா இன்ஸ்டால இருக்கா?
நம்மகிட்ட ஃபோன் இல்லை சார், பட்டன் போட்டு தான் சார் இருக்கு.
அப்புறம் அப்புறம் சரி, இதை பேசிக்கோ, ரைட்டா? ஸோ அதிமுக அணியில் என்ன டெவலப்மெண்ட்ஸுன்றதை நான் பின்னர் கூறுகிறேன்.
dmk இவ்வளோ யுக்தி பண்ணுறாங்க சார். இது எல்லாமே என்டிஏவுக்கு சா சாதகமாக தான் அமையும் நான் நினைக்கிறேன் சார்.
எப்படிப்பா, எந்த அடிப்படையில் சொல்கிறேன்?
இல்லை, இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஐயாவும் thirumavalavan அவர்களும் ஒரே கூட்டணியில் இருந்தாங்க. அப்போ அவ்வளோக்கா வந்து அது வந்து தேர்தலில் எடுபடல, போடப்பட்டார்கள்.
துடைத்து போடப்பட்டார்கள்.
இன்னைக்கு வந்து அன்புமணி அவர்கள் என்டிஏ கூட்டணியில் இருக்காரு. அப்படி இருக்கப்ப ஐயாவோட எல்லா வாக்குமே நான் இங்கிட்டு வரும்னு நான் நினைக்கிறேன்.
முந்த நாளாக நேத்தா பகவத்கீதை, நேற்று தானே என்று நினைக்கிறேன், பகவத்கீதை சொன்னேன். என்ன சொன்னேன்? எது நடந்ததோ,
நன்றாவே நடந்தது,
எது நடக்கப் போகிறதோ அவ்வளோதான்.
நன்றாகவே நடக்கும்.
எனக்கு மனசு வருத்தம், பர்சனலாக வருத்தம். ஆனால் சி this is அரசியல். ஐயாவுக்கு தெரியாத அரசியல் இல்லை. அவர் எடுத்த முடிவு சரியா தவறா என்பதை காலம் முடிவு செய்யும். சரியா? நான் என் விருப்பத்தை சொல்லியிருந்தேன். இன்னும் எனக்கு கொஞ்சோண்டு நம்பிக்கை இருக்குது. அண்டு டெல்லி மேலிடத்தில் பேசிய போது பொங்கல் பதினஞ்சா பொங்கல் பொங்கல் தினத்துக்குள் எண்ணிக்கைகள் இறுதி செய்யப்பட வேண்டும் என்பதில் பிரதமர் உறுதியாக இருக்கிறார்.
ஆமாம் சார்.
வளவளன்னு இழுத்துட்டு இருக்காரு. Number should be finalise.
இன்னும் மூணு நாள் தான் சார் இருக்கு.
ஸோ ஐயாவிடமிருந்து ஒரு கிரீன் சிக்னல் கிடைக்கவில்லை என்பதால் ஐயா திமுக அணிக்கு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கின்றன. திமுக பேசிகிட்டு இருக்காங்கன்றதை உங்க as Malathi told, it is obvious. Okay, B J P சைடோ அதிமுக சைடோ ஐயா தரப்பிலிருந்து பேசவில்லை என்பதை என்னால் உறுதியாக கூற முடியும். அப்போ எங்கே பேசிகிட்டு இருக்காரு? ஸோ ஐயா நினைத்தது நடக்க வேண்டும் என்று என் மனதார நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.